வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. ரெஸ்டோ பாரில் மாணவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம், 7 பேர் கைது. ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டம். போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வீராம்பட்டினம் தேர் திருவிழா பாதுகாப்பு குறித்த ஆய்வுக் கூட்டம், போலீசார் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்துள்ளார். புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் சார்பில் விவேகானந்தர் பிறந்த நாளான சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு 2 மாத HIV AIDS விழிப்புணர்வு பிரச்சார துவக்க விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் வரவேற்புரையாற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்த்குமார் ரே ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முதலமைச்சர் ரங்கசாமி தலைமை தாங்கி விழிப்புணர்வு சுவரொட்டிகளை வெளியிட்டார். முன்னதாக கலைக்குழுவின் பிரச்சார ஊர்தியையும் மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியும் முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய அளவில் எய்ட்ஸ் பாதிப்பு 0.20% உள்ளதாகவும், ஆனால் புதுச்சேரியில் 0.18% உள்ளது என்றார். அண்டை மாநிலத்தவர் மருத்துவ வசதி பெற இங்கு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அதுவும் புதுச்சேரியில் கணக்கில் வரும் என்றும் கூறினார். HIV தொற்றில் உள்ளோர் 1256 பேர் உள்ளதாகவும், இதனை இன்னும் குறைக்க வேண்டும் என்றுதான் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். ரெஸ்டோ பாரில் மாணவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 7 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற தகராறு ஒன்றில் சென்னையில் படித்துக் கொண்டிருந்த கல்லூரி மாணவர் மோஷித் சண்முக பிரியன் என்பவர் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் பார் உரிமையாளர் ராஜ்குமார், வாலிபர்களை கத்தியால் குத்திய அசோக் ராஜா, பவுன்சர் புகழேந்தி, ஊழியர்கள் பூபதி, சஞ்சய், அரவிந்த், அனீஷ் ஆகிய 7 பேரை கைது செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். முன்னதாக கைது செய்யப்பட்ட பார் உரிமையாளர் ராஜ்குமார் மற்றும் ஊழியர் அசோக் ராஜா ஆகிய இருவரை கொலை நடந்த பாருக்கு அழைத்துச் சென்ற போலீசார் கொலை சம்பவத்தை நடித்து காட்ட வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கொலைக்கு முன்பு மோதலுக்கு பயன்படுத்திய பொருட்களை பாரிலிருந்து போலீசார் பறிமுதல் செய்தனர். ரெஸ்டோ பாரில் வாலிபர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ள நிலையில் 12 மணி வரை நேர கட்டுப்பாட்டு விதிக்கப்பட்டுள்ள நிலையில் விதிக்கப்பட்ட நேரத்தை மீறி பார் இயங்கினால்தான் இந்த கொலை சம்பவம் நடந்திருப்பதாக புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி மற்றும் பல்வேறு சமூக அமைப்பினர் கலால்துறை மீது குற்றம் சாட்டியிருந்தனர். இந்நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் இயங்கி வந்த ரெஸ்டோ பார்களின் கண்காணிப்பு காட்சிகளை ஆய்வு செய்த கலால் துறையினர் நேர கட்டுப்பாட்டை மீறி பார் நடத்திய 13 ரெஸ்டோ பார்களின் உரிமைகளை தற்காலிகமாக ரத்து செய்து அந்த பார்களுக்கு சீல் வைத்தனர். ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் நடத்திய போராட்டத்தில் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு ரெஸ்டோ பாரில் நடைபெற்ற தகராறில் ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்ட நிலையில் மற்றொருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இந்நிலையில் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கும் ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு மகாத்மா காந்தி வீதியிலிருந்து சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணியாக சென்றனர். அப்போது நேரு வீதி வழியாக மிஷன் வீதி சந்திப்பை அடைந்த அவர்கள் அங்கிருந்த 2 ரெஸ்டோ பார்களை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தில் இருந்த பெண்கள் ரெஸ்டோ பாரை சூறையாட முயன்றதால் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மகிழா காங்கிரசாரின் இந்த போராட்டம் காரணமாக நேரு வீதி மிஷன் வீதி சந்திப்பில் பரபரப்பு ஏற்பட்டது. வீராம்பட்டினம் தேர் திருவிழா குறித்து ஆய்வு நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள ஸ்ரீ செங்கழு நீரம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழா வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இதில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதனையொட்டி காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் தலைமையில் வீராம்பட்டினம் பகுதியில் வெளியூர்களில் இருந்து வரும் பொதுமக்களுக்கான இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், பேருந்துகள் வந்து செல்வதற்கான வழித்தடம் உள்ளிட்ட போக்குவரத்து சம்பந்தமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து கோவில், கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் செய்ய வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் அத்தியாவசிய தேவைகள், கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி உள்ளிட்டவை குறித்தும் ஆய்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காவல் கண்காணிப்பாளர்கள் மோகன்குமார், பக்தவச்சலம், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், ஆலய தனி அதிகாரி சுரேஷ், காவல் ஆய்வாளர்கள் ஆறுமுகம், தன்வந்திரி, துணை ஆய்வாளர் முருகானந்தம் மற்றும் ஆய்வாளர்கள், போலீசார், வீராம்பட்டினம் திருப்பணி குழுவினர், மக்கள் குழுவினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ரெஸ்டோ பார்களுக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கிவிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி இரட்டை வேடம் போடுவதாக அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுவை மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்தியில் இணையமைச்சராகவும் மாநிலத்தின் முதலமைச்சராகவும் பல்வேறு உயர் பதவிகளை வகித்த நாராயணசாமி அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக உண்மைக்கு புறம்பான தகவல்களை கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். இரண்டு ஆட்சி அளித்த நாராயணசாமிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை விமர்சிக்க எந்த உரிமையும் தகுதியும் இல்லை என்றும், புதுவை மாநிலத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது முதன் முதலாக மாநிலம் முழுவதும் ரெஸ்டோ பார்களை அமைக்க நாராயணசாமி தான் அனுமதி கொடுத்ததாகவும், தற்போது தங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரெஸ்டோ பார்களை அகற்ற நடவடிக்கை எடுப்போம் என்று வாய் சவடலாக அவர் விடுவதாகவும் தெரிவித்துள்ளார். மக்களை பற்றி நாராயணசாமிக்கு அக்கறை இருந்தால் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் நடத்தும் ரெஸ்டோ பார்களின் உரிமைகளை அரசிடமே திரும்ப ஒப்படைக்க உத்தரவிடுவாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தனது ஆட்சியில் அனுமதி வழங்கிவிட்டு தற்போது அவற்றை மூட வைப்பேன் என்று கூறுவது அவருடைய இரட்டை வேடத்திற்கு சான்று என்றும் அந்த அறிக்கையில் அன்பழகன் தெரிவித்துள்ளார். PRTC பெண் நடத்துனர்கள் 12 பேரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றும் 12 பெண் நடத்துனர்கள் 15 ஆண்டு சேவை முடித்தும் நிரந்தரம் செய்யப்படவில்லை. அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பெண் நடத்துனர்கள் கோரிக்கை நியாயமானது என்றும் முறையாக நிர்வாக அறிவிப்பு வெளியிட்டு வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய அனைத்து வகையிலும் ஏற்றவர்களாக இருப்பதாகவும் அவர்களின் கோரிக்கையை நிர்வாகம் நிராகரிக்க முடியாது என்றும் தெரிவித்தது. 3 மாதத்தில் அவர்களை நிரந்தரம் செய்து உத்தரவு வழங்க வேண்டும் என்று PRTC நிர்வாகத்திற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். புதுவை வில்லியனூரில் சாலை பாதுகாப்பு குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதுச்சேரியில் 0 விபத்து என்ற இலக்கை நோக்கி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் சாலை விதிகளை பின்பற்றவும் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதனை உணர்த்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் மற்றும் வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சண்முகம், உதவி ஆய்வாளர்கள் சந்திரசேகரன், முத்துக்குமரன் ஆகியோர் முன்னிலையில் மங்களம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் நிறுவனம் சார்பில் சாலை விதிகளை பின்பற்றுவதற்கான துண்டு பிரசுரங்களை வாகன ஓட்டிகளுக்கு வழங்கியும் தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் இருசக்கர வாகனங்களில் ஸ்டிக்கர் ஓட்டும் நிகழ்வும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தனியார் நிறுவன ஊழியர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகன பேரணியாக வில்லியனூர் வழியாக கோட்டைமேடு, உருவையாறு, மங்களம், ஆரியப்பாளையம் ஆகிய பகுதிகளுக்கு பேரணியாக சென்றனர். நிகழ்ச்சியில் தனியார் நிறுவன ஊழியர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பத்தில் கணவரை இழந்தவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி நிதி உதவி வழங்கினார். புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக குடும்பத் தலைவர் இறந்தவர்களுக்கான நிதியை ராஜீவ்காந்தி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குடும்பத் தலைவரை இழந்த 11 பேருக்கு தலா 30,000 ரூபாய் வீதம் மொத்தம் 3,30,000 ரூபாய் தொகையினை வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு அதற்கான ஆணையினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி வழங்கினார். நிகழ்ச்சியில் NR Congress கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் கோவிலின் 5ஆம் நாள் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினத்தில் உள்ள அருள்மிகு செங்கழுநீரம்மன் ஆலய ஆடி பெருவிழா நடைபெற்றது. இதில் 5ஆம் நாள் விழாவில் புதுவை சான்றோர்குல கிராமணியர் நாடார் தர்ம பரிபாலனர் சபையின் உற்சவம் நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. சிறப்பு பூஜை முடிந்ததும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் கோவில் பிரகாரத்தை வலம் வந்தார். சிம்ம வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். 5ஆம் நாள் உற்சவத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சான்றோர் குல மரபினர் கிராமணியர் நாடார் சபையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். மாவட்ட அளவிலான யோகாசன போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுவை மாவட்ட அளவிலான யோகாசன ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி லாஸ்பேட்டை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஏராளமான போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். குறிப்பாக ஷா யோகா மையம் போட்டியாளர்கள் 25 பேர் கலந்து கொண்டு அனைத்து பிரிவுகளிலும் வெற்றி பெற்று சாதனை புரிந்தனர். சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். குறிப்பாக ஷா யோகா மைய போட்டியாளர்கள் 15க்கும் மேற்பட்ட பரிசுகளை வென்றனர். ஷா யோகா மைய உரிமையாளர் சண்முககுமார் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டை தொகுதி 25வது வார்டு கழகத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வன்னிய பெருமாள் கோவிலில் 25வது வார்டு கழகத்தின் சார்பில் 500 பேருக்கு சர்க்கரை வழங்கப்பட்டது. மேலும் முதலியார்பேட்டை தொகுதி கடலூர் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ராமலிங்க அடிகளார் கோவிலில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வார்டு செயலாளர் சுகுமாரன், மாநில மகளிரணி இணை செயலாளர் தேன்மொழி மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவின் போது மக்கள் நலன் சார்ந்த செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெறும் என்று பிறந்தநாள் விழா கொண்டாடியவர்கள் உறுதியளித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்காக பணியாற்ற எப்போதும் தயாராக இருப்பார் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. மகா சங்கடஹர சதுர்த்தியொட்டி மணக்குள விநாயகர் கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். மகா சங்கடஹர சதுர்த்தியையொட்டி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் உள்ள விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் பக்தர்களுக்கு சிறப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் காலை முதலே வரிசையில் நின்று விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர்.
வைரம் ஃபிட்னஸின் 20ஆம் ஆண்டு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குமரகுரு பள்ளத்தில் அதிநவீன வசதிகள் கொண்ட வைரம் ஃபிட்னஸ் என்ற பெயரில் உடற்பயிற்சி கூடம் செயல்பட்டு வருகிறது. வாடிக்கையாளர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற வைரம் ஃபிட்னஸ் தனது 20வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறது. இதனையொட்டி மேலாண் இயக்குனர் வைரமணி கேக் வெட்டி கொண்டாடினார். நிகழ்ச்சியில் உடற்பயிற்சி கூட ஊழியர்கள், மாஸ்டர்கள், வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். 20ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த நாட்கள் மட்டும் இருப்பதால் இந்த சலுகைகளை விரைவாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு வைரம் ஃபிட்னஸ் மேலாண் இயக்குனர் வைரமணி தெரிவித்துள்ளார். மாநில அளவிலான பெத்தாங் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. Puducherry Pichaiveeranpet unity petanque sports club சார்பில் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் விளையாட்டுப் போட்டி பிச்சைவீரன்பேட் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி துவங்கிய போட்டி தொடர்ந்து 2 நாட்கள் நடத்தப்பட்டது. இதில் முதல் பரிசினை லயன்ஸ் கிங் அணியும் இரண்டாம் பரிசினை பிளேபாய் அணியும் பிடித்தது. அடுத்த 2 இடங்களை CSB அணி மற்றும் VMSC அணியும் பிடித்தது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, பாஜக பிரமுகர் அங்குதாஸ், வழக்கறிஞர் சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை யூனிட்டி பெத்தாங் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இங்க பாருங்க, குறுக்கலை கேத்தலையா அண்ணா, இங்க பாருண்ணே. ஓகேண்ணா.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9295 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 74,360 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1230 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. ரெஸ்டோ பாரில் மாணவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம், 7 பேர் கைது. ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தி மகிழா காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டம். போலீசாருடன் தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வீராம்பட்டினம் தேர் திருவிழா பாதுகாப்பு குறித்த ஆய்வுக் கூட்டம். போலீசார் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.